அன்பிற்குரிய பெரியவர்கள், என் மனைவியை விட நான் அதிகம் காதலிக்கிற என் தோழன் ஸ்டாலின் கணேசன். கொஞ்சம் அன்பு அதிகமாகிற பொழுது இருவிகுதி மறைந்து இன்விகுதி வந்துவிடும். என் தோழன் பொறுத்து கொள்வான். தேவவிரதன் என்கிற பீஷ்மர் சந்தனுவுக்கும் கங்கைக்கும் எட்டாவது மகனாகத்தான் பிறந்தார். அந்த தேவவிரதன் என்கிற பீஷ்மர் எட்டாவதாக பிறந்தான் என்றால், அந்த பாரதத்தை நடக்க வைப்பதற்காக வந்தானே இறைவன் பரந்தாமன் கண்ணன், அவனும் எட்டாவதாக பிறந்தவன் தான். இந்த நாட்டிலே எட்டாவதாக பிறந்த பல பேர் சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். கவியரசு கண்ணதாசன் எட்டாவதாக பிறந்தவர். நானும் எட்டாவதாக பிறந்தவன். எல்லாம் மகிழ்ச்சியாக கேட்கிறீர்கள், என்ன செய்வது, சகுனியும் எட்டாவதாகத்தான் பிறந்தார். அதனாலே தான் ஆங்கிலத்திலே எண் ஜோதிடம் பார்ப்பவர்கள் எட்டாம் நம்பரை சனியின் நம்பர் என்று சொல்வார்கள். எட்டாத பதவிகளை எட்டிவிட்ட பல பேர் சகுனிகளாக மாறியதை தமிழகம் சந்தித்தது. எனக்கும் இவருக்கு இருக்கிற உறவு என்னன்னா, தொலைபேசியில் கூப்பிட்டு தலைப்பு கேட்பார், நான் பாட்டு சொல்லிடுவேன், சிந்திப்போம் அப்படின்றேன். இன்றைக்கு மதியம் சொல்லுகிறாரு, இதுக்கெல்லாம் ஒன்றும் ஐயா தயார் பண்ணியிருக்கவே மாட்டார். மேடைக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே என்கிட்ட ஏதாவது கேட்டு அவர் பாட்டு சொல்லுவார், நிறைய விஷயம் வரும்னார். மக்கள் சிந்தனை பேரவைன்னா என்னன்னு அவர் சொன்னார். நான் வேற மாதிரி பார்க்கிறேன். மக்கள் என்ன சிந்திக்கிறார்கள், மக்களை என்ன சிந்திக்க வைக்க வேண்டும், மக்களுக்கு என்ன சிந்தனை தேவை என்பதையெல்லாம் உணர்த்துவதற்குத்தான் இந்த பேரவையிலே இந்த பேரவையை ஈரோட்டிலே இவர்கள் துவங்கி நடத்துகிறார். புத்தக கண்காட்சி இப்படி நடத்துறவங்களை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. எல்லா ஊர்லயும் தேரோட்டம் நடக்குது. சில ஊர்களில் தேரோட்டம் நடத்துறதுல கூட ஜாதி வந்துடுது. அந்த ஜாதிக்காரன் இழுத்தான்னா நான் இழுக்க மாட்டேன்றான். ஆனா அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு பெரிய புராணம் எழுதி வச்சிருக்கான். அதுல எல்லா ஜாதிக்காரனும் சிவபெருமானுக்கு நெருக்கமா இருந்திருக்கான். அதனாலதான் பாரதி சொன்னா, நந்தனார் ஒருத்தன் தாண்டா அந்தணம் நான் பாரதி. என்னது? ஆனா அவனை ஒரு ஜாதி சொல்லி தள்ளி வச்சிருந்தாங்க. அவனை தள்ளி வைத்திருந்த இனத்தில் பிறந்த பாரதி சொன்னான், அவன் ஒருவனே அந்தணன். எதுக்குன்னு கேட்டா பாரதி சொன்னான், மத்தவெல்லாம் சிவபெருமான் பக்கத்துல நின்னே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தான், ஆனா இவன் தள்ளி நின்னா இவனுக்காக தன்னுடைய வாகனமான நந்தியையே தள்ளிப்போன்னு சிவபெருமான் சொன்னான்னா இவன் தானடா பெரிய ஆளுன்னா பாரு.
நம்ம நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கு. நமக்கு தேசத்தந்தை ஒருவர் இருந்தார், ஒத்த வேட்டியோட இல்லையா? இங்கிலாந்துக்கு போகிறார், இங்கிலாந்து மன்னரை சந்திக்க போகிறார். இங்கிலாந்து மன்னரை சந்திக்கணும்னா அதுக்குன்னு ஒரு தனியாக ஆடை அலங்காரம்லாம் பண்ணாதான் அனுமதிப்பாங்க. நம்ம கிழடு போய் சொல்லுது, நான் இந்திய மக்களின் பிரதிநிதியாக வந்திருக்கிறேன், அவர்களிலே பல பேருக்கு இந்த ஒற்றை ஆடை கூட இல்லை என்பது உங்கள் மன்னருக்கு தெரிய வேண்டும் என்றால் நான் ஒற்றை ஆடையோடு தான் அவரை சந்திப்பேன். மன்னர் சந்திக்கிறாரா இல்லையா கேட்டு சொல். இதுக்கு பேர் தான் ஆண்மைங்கிறது. ஆனா நம்ம தமிழ்நாட்டு தலைவன் பூரா ஆண்மையை பல ஊர்ல நிரூபிச்சிருக்கான்னு இப்ப தெரியுது. இது வேற ஆண்மை இது. அதனாலதான் பழனியில டாக்டர் சிட்டுக்குருவி எல்லாம் கொண்டுகிட்டே இருக்கார். ஆண்மை என்பது ஆளுமை பண்பு. ஆண்மை என்பது விர்லிட்டி இல்லை. விர்லிட்டி ஆண்மை, ஆளுமை பண்பு எவனிடம் இருக்கிறதோ அவன்தான் ஆண்மை. இங்கிலாந்தில் நின்றுட்டு சொல்றார், மன்னர் பார்க்கிறாரா இல்லையான்னு கேளுங்கிறார். முடியுமா அப்போ? மன்னர் பார்க்கிறேன்ட்டார். மன்னரை பார்த்துட்டு வெளியில வர்றாரு. நிருபர்கள் போய் கேட்கிறான், என்னங்க இத்தனை ஆடையோட போய் மன்னரை பார்க்குறீங்க? அந்த கிழவன் சிரிச்சுட்டே சொல்றாரு, உங்க மன்னன் தான் எனக்கும் சேர்த்து உடுத்திருக்கானேங்கிறார். இல்ல அதுக்குள்ள வேற ஒரு செய்தி வைக்கிறார் காந்தியடிகள். உன் மன்னன் உடுத்தி இருக்கிற ஆடை என் மண்ணிலே சுரண்டிய என் மக்களின் செல்வ வளத்தில் அல்லவா உன் மன்னன் ஆடை உடுத்தி இருக்கிறான், அரசாளுகிறான்ங்கிறான். அவருக்கு எப்படி ஆளு? காந்தியை மட்டும் நம்ம தலைவர்கள் பின்பற்றி இருந்தால் நாடு உருப்படாம போகுமா? உலகத்தில் எந்த நாட்டிலே விடுதலை போர் நடந்தாலும் அந்த விடுதலை போருக்கு தலைமை தாங்கிய தலைவன் தானே அந்த நாட்டின் முதல் அரசு தலைவன் ஆனான். மகாளி பராசக்தி கடைக்கண் வைத்தாள் ஆகாவென்று எழுந்தது வார் யுகப்புரட்சி கொடுங்கோலன் ஜாரன்னும் பேர் இசைந்த பாவி அலறி விழுந்தான் என்று பாடினானே பாரதி. மாவீரன் லெனின். ஓ மழை, இதுல ஒரு பயம் இருக்குது. நீங்க வந்ததுனால மழை வந்ததுன்னு சொல்லிட்டீங்கன்னா மழை வராத ஊருக்காரன் கூட்டு உதப்பான் என்ன. இது ஒரு சங்கடம். பெருசா இருக்குதா பூபதி? சரியாயிடுமா? சரி சரி. அதை கூட பாரதி சொல்லுவான். கண்ணன் வந்து உழவனா, கண்ணனை உழவனா பார்ப்பான், அந்த தாழ்த்தப்பட்ட குலத்தாழா பார்ப்பான். சில விஷயங்களெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்குது. எங்க கிராமத்துல எங்க உழவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த வயதானவர் வருவார் காக்கையன்னு. என்ன காக்கையன் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இப்ப மழை வரும்னு சொல்லுவார் அவர். மழை வருவதற்கான அறிகுறியே இருக்காது. அந்த பெரியவர் சொல்லுவார், இப்ப மழை வரும் யாம்பார். சரியா பத்தா நிமிஷம் மழை வந்துடும். அவரே சொல்வார், மழை வருகிற மாதிரி இருக்கும். அறுவடைக்கு போயிருப்போம் சின்ன பையன், அப்ப கேட்பேன் மழை வரும் போல இருக்கு, இது மழை வராதுங்கய்யா போயிரும் பாரு.
அவரை பார்த்து கேட்ப, இப்போ இப்ப நேரம் என்ன இருக்கும்? பன்னெண்டே கால் பாரு, மணியை பார்த்தா பன்னெண்டே கால் இருக்கும். வெயில பார்த்து சொல்லுவார். இதை பாரதி எழுதுவான். அவன் ஆண்டையா ஆண்டையா அவனையும் கண்ணன் அடிமையா வச்சு கண்ணன் சொல்லுவான், காற்று மழை குறி தப்பி சொன்னால் என்னை கட்டி வைத்து அடியாண்டேம் அவன். காற்றோ மழையோ குறியோ நான் தப்பி சொல்ல மாட்டேன். நம்ம அரசாங்கங்கள் போய் இப்ப மலையில வாழுகிற மக்களை எல்லாம் சீர்திருத்துறோங்கிறான்ல, அதுல ஒரு சிக்கல் இருக்குது. அவனை மலைவாழ் மகனா நீங்க வச்சிருந்தா தான் அவன் காட்டை நமக்கு சொல்லுவான். இருந்த இடத்துல நாங்க கூட நிக்கிறோம், எங்க ஒரு நம் பாபநாசத்துக்கு மேல போயிருக்கிறோம். அந்த மலை தோழர் என்கிட்ட டக்குன்னு சொல்றாரு, ஐயா புலி பக்கத்துல வருதுங்கிறார். அந்த வாடையில ஒரு ஒரு பக்கம் போனா சொல்றாரு, இங்க யானை நடமாட்டம் இருக்கியாங்கிறார். அவருடைய இந்த மிருகங்களுடைய கழிவுகளை வச்சு இந்த மிருகத்தின் கழிவு அது வந்துட்டு போயிருக்குங்கிறார். அதை காலில் மிதிச்சு பார்க்கிறார், சூடியா இப்பதாயா நம்ம இப்ப அவனையும் போய் நவீனப்படுத்துறோங்கிறோம். எது கொஞ்சம் சிந்திக்கணும். ஏன்னா காட்டை காப்பாத்துறவன், காட்டை பத்தி தெரிஞ்சவன், காட்டு மிருகங்களை குறித்து தெரிந்தவன் அவன் என்பது நமக்கு தெரியணும். அப்ப அந்த தேசத்தந்தை காந்தி மாவீரர் லெனின் ரஷ்யாவுக்கு தலைவராயிட்டாரு, மாசேத்துங்கும் லீ சோக்கிங் சைனாவுக்கு தலைவராயிட்டாங்க, மார்ஷல் டிட்டோ அங்க தலைவராயிட்டார், ஜார்ஜ் வாஷிங்டன் அங்க தலைவராயிட்டாங்க. உலக அரசியல் வரலாற்றில் ஒரு நாட்டின் விடுதலை போருக்கு தலைமை தாங்கிய ஒரு தலைவன் அந்த நாட்டின் அரசு தலைவனாக வராத ஒரே தலைவர் தேசத்தந்தை காந்தியடிகள் தான். நான் அதுக்கு பாடுபடலைன்னாரு. அதை மட்டும் நம்ம தலைவனுக்கு பதவி ஆசை இல்லாம இருந்திருந்தானேன்னு வைங்க, இத்தனை சிக்கல் நமக்கு கிடையவே கிடையாது. யார் கைதாகிறா, எப்ப கைதாகிறான்னே தெரியல. ஆனா எதுக்கு கைதாகிறோன்னு அவனுக்கு தெரியுது. நமக்கு இந்தியாவிற்கு விடுதலை தந்துவிட்டு போகிற பொழுதே இந்தியாவை இரண்டாக துண்டாடி விட்டு அதன் விளைவாக இந்து முஸ்லிம் கலவரத்தை வெள்ளையர்கள் தூண்டிவிட நவகாளியிலே இரத்த களரி. இந்த கிழவர் ஒத்த வேட்டியோட அங்க போயாச்சு நவகாளியை பார்க்க. நேரு சொல்றாரு, போ வேண்டாமேங்கிறாரு. என்னுடைய என்னுடைய பிள்ளைகள் அடித்துக் கொள்ளுகிறார்களோ, தகப்பன் எப்படி இங்கே இருக்க முடியும்? நவகாளிக்குள்ள போறார். பின்னால மாவட்ட ஆட்சித்தலைவர் போறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் பின்னால ராணுவம் போகுது. காந்தியடிகள் நின்றுட்டார். மாவட்ட ஆட்சித்தலைவரை கூப்பிட்டாரு, இங்க வா. என்ன எதுக்கு ராணுவம்னாரு. அவன் ரொம்ப புத்திசாலி. உங்க ஆட்சித்தலைவர் கிரிக்கெட் விளையாடல மாறி போயிட்டாரு. அவன் அப்படி கிடையாது. அவன் ரொம்ப அவன் ரொம்ப விவரமா இங்கிலாந்துல சுத்தமா தோத்துட்டு தான் வருவானு போல இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஒரு பெரிய அவன் வெள்ளைக்காரன் விளையாட்டு, வெள்ளைக்காரன் தானே தோக்க முடியும். அது வெள்ளைக்காரன் தான் நம்மகிட்ட விதைச்சிட்டு போனான் அந்த வினையை. ஹாக்கின்னு ஒரு நல்ல விளையாட்டு இருந்தது. அவன் போகும்போது இதையும் கொடுத்துட்டு போயிட்டான். எய்ட்ஸை கொடுத்த மாதிரி கிரிக்கெட் ஒன்று கொடுத்துட்டு அதுல ஒண்ணுமே புரியலை. அதுலயும் நம்ம சிந்திக்க மாட்டோம். சௌரவ் கங்குலின்னு ஒரு